Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கொண்டக்கடலை குருமாவும் சோலா பூரி போலவே ஒரு டேஸ்டான ஒரு பூரியும் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி இருக்கும், ஆனால் இன்க்ரீடியன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், அவ்வளவே தான். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவேன். இந்த கொண்டக்கடலை செய்யும்போது இப்படி தான் செய்வேன். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. நம்ம ஹோட்டலுக்கு போனால் சோலா பூரின்னா இந்த மாதிரி கொடுப்பாங்க, ஆனால் அது வேறு டேஸ்ட். இப்போ நான் அதே போல் நம்ம நிறைவாக சாப்பிட்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். முதல்ல கடாயில் ஆயில் ஊற்றிட்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா ப்ரௌனிஷாக வதங்கின பிறகு மிளகாத்தூள், மல்லித்தூள் அதில் சேர்த்திட்டாங்க. சேர்த்திட்டு இப்போ அதுக்கு அரைக்கிறதுக்கு பாருங்கள், இஞ்சி, பூண்டு, சோம்பு, சீரகம், தேங்காய், தக்காளி பழம் இத்தனையும் நான் அரைச்சி இதில் சேர்த்திட்டேன். இந்த வெங்காயத்தில் நான் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு பிறகு மஞ்சத்தூள் சேர்த்திட்டேன், உப்பும் சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விட்டு பக்குவமாக வரும் நிலைமையில் நாம் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கும்போது இந்த வேக வச்ச கொண்டக்கடலையை இதில் சேர்த்தணும். உருளைக்கிழங்கும் வேக வச்சு வச்சுருந்தேன், அதையும் நான் இதில் சேர்த்திட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணுங்க. அவ்வளோதான், சிம்பிளான ஒரு கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கடைசியில் கொத்தமல்லி தழை தூவிட்டேன். நெய் கொஞ்சம் ஆட் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குள்ளே சோளா பூரிக்கு நான் என்ன போடுறேன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு கோதுமை மாவுன்னா ஒரு அரை கப்பு மைதா நான் போட்டிருக்கேன். ம சோளா பூரி மைதா மாவில் மட்டுமே செய்வாங்க. நான் வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். இதில் வந்து சர்க்கரை ஒரு ஸ்பூன் அளவு போட்டேன். பால் ஊற்றிருக்கேன். அதில் வந்து தயிர் ஊற்றுவாங்க, நான் பால் ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய்லாம் ஊற்றவே இல்லை. நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு இதில் எண்ணெயில் பொரித்து எடுத்தாச்சு. அருமையாக இருந்ததுங்க. இந்த பாலும் சர்க்கரையும் போடுறதுனால மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். சோளா பூரி போலவே இருந்தது. கடைக்கு போய் சோளா பூரி சாப்பிட்றதுக்கு இப்படியே சிம்பிளாக வீட்லேயே நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.